உங்கள் DESTINY என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு எழுதி அனுப்ப விருப்பப்படுகிறேன். என்னது? என்னங்க அந்த DESTINY? சரி, நான் நேராக வார்த்தைக்கு வரேன். ஏன்னா இது அந்த வார்த்தையும் இன்றைக்கி அப்படி தான் வருது. ஓகே, எபேசியர் புத்தகத்துடைய நோக்கம் என்ன? சபைகளின் ராணி, நிருபங்களின் ராணி என்று அழைக்கப்படுகிற அந்த எபேசியருடைய ஓகே உள்நோக்கம் என்ன? ஆண்டவர் ஏன் எபேசியர் சபைக்கிட்ட இப்படி பேசினார்? எப்படி பேசினார்? ஓகே, முதலாவது ஒரு வசனத்தை வாசிப்போம். எபேசியர் 4வது அதிகாரம். ஓகே, எபேசியர் 4வது அதிகாரம் 1வது வசனம்.
ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவராகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து.
ஓகே, இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வார் பாருங்க, நல்லா விளங்கிக்கொள்ளணும். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இந்த நிருபம் அப்போஸ்தலனாகிய பவுல் சிறைச்சாலையில் இருக்கும்போது எழுதுறாரு. The Apostle Paul wrote this letter to the Ephesian church of believers while he was in the prison. அவர் சிறைச்சாலையில் இருக்கும்போது அவர் இந்த நிருபத்தை எபேசியர் சபைக்கு எழுதுகிறார். எபேசியர் உள்ள விசுவாசிகளுக்கு, அப்படின்னா ஆண்டவரை நம்பி இருக்கிற ஜனங்களுக்கு எழுதுகிறார். சரியா? அப்போ அவர் என்ன சொல்றார்? நான் கட்டுண்டவனாக காணப்பட்ட போதிலும் என்னது, நான் உங்களுக்கு என்ன எழுதுறேன்? என்னங்க எழுதுறேன்? உங்கள் DESTINY என்னன்னு நான் உங்களுக்கு எழுதி காமிக்கிறேன். உங்கள் DESTINY என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு எழுதி அனுப்ப விருப்பப்படுகிறேன். என்னது? என்னங்க அந்த DESTINY? பரலோக அழைப்புக்கு தகுதியான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும்.